ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு இப்போ எல்லாருடைய வீடுகளில் இல்லங்களில் திருமணம் நடக்க நடக்கின்றது. பெண் வீட்டார்கள் பிள்ளை வீட்டுக்காரர்கள் திருமணத்திற்கு அதில் பெரிய சத்திரம், ஹால் இப்படி எடுத்து திருமணம் செய்கின்றார்கள். அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷமானது நிரந்தரமாக திருமணத்திற்கு பிறகு அவர்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்களா என்று கேட்டால், பல கோடி குடும்பங்கள் பல லட்சங்களாக இருந்தது. நான் நாடுகளுக்கே பொதுவாக சொல்கின்றேன். பல இடங்களிலே நடந்த திருமணமானது வெற்றி போல் தெரிந்து கடைசியில் தோல்வியை தழுவியது. அதுபோல் தழுவாமல் இருப்பதற்கு நாம் ஒரு ஆலயத்திலே கோயிலிலே திருமணம் செய்யலாம். இப்பொழுதெல்லாம் ஆலயத்தில் சில கட்டுப்பாடுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகையினால் அதே கட்டுப்பாடுகள் இருந்தாலும் நமக்கு நமது சௌரியம் போல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த கல்யாண சத்திரமே மங்களமாக இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும், பக்கத்தில் ஒரு கோயிலும் இருக்கணும் அப்படின்னு எத்தனையோ பேர் நினச்சிருக்கோம். அதுக்கான வசதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் எல்லாத்தையும் காரு, பைக்கு அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. அது வரத்துக்கும் வசதிகள் வேண்டும், செலவும் கம்மியாக இருக்கணும், மனசும் நிறைவாக இருக்கணும். நாளை கல்யாணத்துக்கு பிறகு கல்யாணத்துக்காக வாங்கிய வீட்டை வச்சு நகையை வச்சு கடன் வாங்கி இப்படியெல்லாம் திருமணம் செய்கின்றார்கள். அந்த திருமணம் அது நடந்துவிடும். அதற்கு பிறகு இந்த கடன் அடைபட வேண்டுமே, இதுக்காக வாங்கியிருக்கமே. அடுத்து அடுத்து கல்யாணம் ஆச்சுன்னா மாதம் மாதம் வருடா வருடம் சீர் செய்வது, சினத்தி செய்வது இப்படி சொல்கின்றோமே முறைகள். அதற்கெல்லாம் லட்சுமி கடாட்சம் வேண்டும். இதற்கு அற்புதமான சக்தி வாய்ந்த நம்ம நமது அகஸ்திய விஜயத்தையே வாத்தியாரையே பிரதானமான குருவாக, தலையாய குருவாக ஏற்று அந்த பவித்திரத்துடன் அந்த திருமணம், அதாவது புனிதத்துடன் நடக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து வாத்தியாருடைய திருவுருவ தெய்வீக விக்கிரகத்தை ஸ்தாபித்து உலகுக்கெல்லாம் ப அருள் செய்யும் பொன்னியம்மனையும் அங்கே திருக்கோயிலில் நிர்மாணம் செய்து அருகிலே பெரிய அளவிலே பெருந்தேவி பிராட்டியார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுடைய அற்புதமான திருமண மண்டபம். இது எங்கே இருக்குது? ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வழியிலே போந்தூர் என்கின்ற அந்த பெரிய ரோடு பைபாஸ் ரோட்டில் இருக்கிற இடம். அந்த கல்யாண சத்திரத்துடைய ஒரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலும் தெய்வீக விக்கிரகங்கள், சிலைகள். அந்த திருமணம் செய்கின்ற பெண் மாப்பிள்ளை உட்கார்ந்து அமர்ந்திருக்கின்ற அந்த சிலைகளிலே, அதாவது சூரியன், சந்திரன், ஏழு ரிஷிகள், அத்ரி, பிருகு, குஸ்ஸ, வசிட்ட, கௌதம, காசியவர், ஆங்கிரச, சூரிய, சந்திரன், லோபமாதா அகஸ்தியர், ராமர், லக்ஷ்மணர், சீத்தை, ஹனுமானுடைய கல்யாண தூண் இவைகளை நிறுவி அதை பவித்திரமாக மிக பெரிய அளவிலே ராதா திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம், சீனிவாச திருக்கல்யாணம், சரஸ்வதி திருக்கல்யாணம் எல்லாம் நிகழ்த்தி இங்கே பரிசுத்தமாக வருகின்றவருக்காக இந்த திருமண சத்திரம், கல்யாண சத்திரத்தை இங்கே நிர்வகித்து இதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாம் எத்தனையோ திருமண கூடங்களுக்கு போகின்றோம். நமது அடியார் திருக்கூட்டத்திலே வாத்தியாருடைய கருணையால் வாத்தியார் சொன்னதை ஒரு நூலிழை கூட பிசகாமல் தானம் தர்மம் தினமும் அன்றும் இன்றும் வாத்தியாரை பார்க்காம ஒரு கண்மூடி பக்தனாக செய்து கொண்டு, இது ஒரு வியாபார நோக்கோடு இல்லாமல் தான தர்மங்களுக்காகவும் மற்றும் சில சிறிய கட்டுப்பாடுகள், புனிதமாக இருக்கணும் இல்லையா, அந்த கட்டுப்பாடுகளுடன் இருப்பவர்களுக்கு சில வசதிகளை அதிகமாக செய்து கொடுத்து அப்படி ஒரு பெருந்தேவி பிராட்டியார் வரதராஜ பெருமாளுடைய இதுவரையும் சில கல்யாணங்கள் நடந்து நாங்கள் கேள்விப்பட்டது சொல்கிறோம். அந்த குடும்பமெல்லாம் இன்னைக்கு நல்லா சௌக்கியமாக இருக்குது, ஒரு கஷ்டம் கவலை இல்லை. ஏன்னா நித்தியமும் பூஜை ஹோமம் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதுனால அதில் போய் நுழையும் போதே நமக்கு எத்தனையோ ஜாதகத்தில் தடைகள் ஏற்பட்டு திருமணமே நின்று போய் ரெண்டாவது கல்யாணமெல்லாம் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் இருந்தால் கூட அவர்களுக்கு கோயிலுக்கு போக முடியல சில காரணங்களால். ஏதோ ஒரு காரணம், கோயில் அவர்கள் நினைத்த கோயில் அருகில் இல்லை, அந்த இடத்தில் சௌகரியங்கள் இல்லை. இப்படி இருந்து நினைக்கும் பொழுது இந்த பெருந்தேவி பிராட்டியார் உடனடிய வரதராஜ பெருமாளுடைய கல்யாணத்திலே நீங்கள் எந்தெந்த தெய்வங்களையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அத்தனை தெய்வ விக்கிரகங்கள், சிலாரூபங்கள் அப்படியெல்லாம் செய்து பழமை மாறாமல் ஆதி காலத்திலே எப்படியெல்லாம் இருந்தது, அதற்கான அதனுடைய முறை என்ன, எங்கே திருமணம் செய்ய வேண்டும், எப்படி அம்மி மிதிக்க வேண்டும், நட்சத்திரங்களை எப்படி பார்க்க வேண்டும், எல்லாம் அங்கே குறிக்கப்பட்டு மிக அற்புதமான பராமரிக்கப்பட்டு, ஆனால் இங்கே ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சைவத்தை சார்ந்தது. திருமணத்தை அன்னைக்கான கொஞ்சம் சைவமாக இருக்கணும் இல்லையா, கொஞ்சம் விரதம் பக்தி இதெல்லாம் இருக்க வேண்டும் என்பது வாத்தியாருடைய இது. இங்கே புலால் உண்பது இதற்கெல்லாம் அனுமதி இல்லாமல், அதாவது புகை பிடிப்பது, சீட்டாடுவது, இந்த மாதிரியான காரியத்துக்கு கொடுக்காமல் இருக்கிறனால்தான் இந்த திருமண மண்டபமானது புனிதமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக தான் மிகவும் கவனத்துடன் செயல்படுகின்றார்கள் இந்த நிர்வாகத்தினர்கள். அதனால் இங்கே அதற்கான கட்டணம் காசு என்பது இங்கே முக்கியம் இல்லை. ஆனால் இங்கே வந்து சுத்தம் சுகாதாரம்னு சொல்வது போல் இங்கே பக்தி இருந்தாலும் இல்லாட்டாலும் இங்கே உள்ளே வந்து நுழையும் போதே ஒரு சந்தோஷம், ஒரு பக்தி எல்லாம் வந்துவிடும். நமக்கு பக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்று நினைப்பதை விட ஸ்ரீபெரும்புதூர் வந்தோம், ராமானுஜரை தரிசனம் பண்ணோம், இந்த கல்யாண மண்டபத்தில் வந்து திருமணம் பண்ணோம். முக்கியமான அதாவது ராதா கல்யாணம், புராணங்கள், இது மாதிரி உபன்யாசங்களுக்கும் இந்த மண்டபத்தை எடுத்து தர்ம காரியங்கள் செய்பவர்களும் எத்தனையோ பேர் இந்த மாதிரி இல்லையே என்று நாம சங்கீர்த்தனம், முக்கியமான உற்சவங்கள் அந்த திருமண மண்டபத்திலே செய்வதற்கான தகுந்த ஏற்பாடை செய்து நிர்மாணம் பண்ணியிருக்கின்றார்கள். அதனால் இந்த ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகிலே உள்ள போந்தூர் கிராமத்திலே வரதராஜ பெருமாளுடைய அந்த கல்யாண சத்திரத்துக்கு யார் ஒருத்தர் போகிறான்னு வச்சு, வரதராஜன் பெருமாளுடைய பெயரை தாயாருடைய பெயரை கொண்ட அத்தனை பேரும் அங்கே செல்லும் பொழுது அவர்களுக்கு சாதாரணமாக இருக்கிறவங்க ஒரு லட்சாதிபதியாகும், லட்சாதிபதியாக இருக்கிற கோடீஸ்வரனாகும், எடுக்க எடுக்க குறையாத செல்வத்தை கொடுக்கின்ற திருமண மண்டபம் ஒரு நிர்மாணிக்கப்பட்டு அந்த காலத்தில் நிறைய இருந்தது. இப்பொழுது காலத்தினுடைய கோலம் எல்லாம் அங்கே மது மாது சீட்டாட்டம் இப்படி சீரழிந்து அந்த திருமணம் நடந்த இடங்களெல்லாம் வந்தவர்கள் செய்த தவறினால் குற்றமாக மாறி எத்தனையோ திருமணமானது அது தடைப்பட்டு பிரிந்து போன ஒரு அவலம் நடந்ததினால் அந்த மாதிரி நடக்கக்கூடாது, எல்லோரும் சுகமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே அற்புதமான ஒரு திருமண மண்டபம். இதனுடைய இன்னும் சொல்லப்போனால் தெய்வீக ரகசியங்கள், சித்தர்களுடைய ரகசியங்களை எல்லாம் இங்கே பதித்து எந்த விதமான குற்றங்களும் ஏற்படாமல் மிகவும் புனிதமாக இதை நிர்மாணித்து ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் அவர்களுடைய திருப்பாதம் பட்டு திற திறந்து வைக்கப்பட்டு யானை குதிரை ஒட்டகமெல்லாம் வந்து பூஜை செய்து பசு நித்திய பசு பூஜை, கோ பூஜை இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான திருமண மண்டபம் எங்கே இருக்கின்ற கேட்டால் ஒரு திருமண மண்டபத்திற்கு கண்டிப்பாக ஒரு கோயில் இருக்கும். ஆனால் கோ பூஜை நடக்கின்றதா என்றால் அநேகமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் ஒம்பது பர்சன்ட் நடப்பதில்லை. ஆனால் இந்த மண்டபத்திலே கண்டிப்பாக கோ கோ பூஜைக்கு உதவி செய்கின்றார்கள். இது எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. நீங்கள் அப்படியே திருப்பதி போகணும், திருவள்ளூர் போகணும், அப்படியே பூந்தமல்லி போகணும், இந்த நகரத்தில் ஒரு டிராஃபிக் ஜாமில் மாட்டக்கூடாது அப்படின்னு எத்தனையோ பேர் நினைக்கிறீங்க. இதை பார்க்கும்பொழுது நீங்கள் செய்யும்பொழுது உங்களால் வசூலிக்கப்படும், நீங்கள் கொடுக்கப்படும் தொகையானது தான தர்மத்திற்கு மட்டும் பயன்படுகின்றது என்பதை இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். இது வியாபார நோக்குக்காக அல்ல. அதனால்தான் எல்லோருக்கும் இதை கொடுப்பதில்லை. கண்டிப்பாக அதாவது பியூர் சைவம், அந்த மாதிரி பியூர் வெஜிடேரியன், நான்வெஜ்ஜுக்கு அளவு பண்ணுற அளவு பண்ணுறதே கிடையாது. அப்படி புனிதத்தன்மையான வாழ்ந்த இந்த திருமண மண்டபத்தை நாம் ஏன் தேர்ந்தெடுக்கக்கூடாது? ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு புனல் வைபவம், ஒரு சுமங்கலி பிரார்த்தனை, இப்படியெல்லாம் செய்யலாமே. எல்லோரும் சேர்ந்து ஒரு வெளியூர் போன மாதிரி இருக்கும், ஒரு டூர் போனது மாதிரி இருக்கும். அழகாக போயிட்டு எல்லாரும் ஒரு இடத்துல சந்தித்து சந்தோஷமாக இருப்பதற்கு ஏற்ற அற்புதமான நல்ல திவ்யமான தீர்க்கமான மங்களமான மண்டபம் இந்த பெருந்தேவி பிராட்டியார் உடனுறை ஸ்ரீ வரதராஜ பெருமாளுடைய திருமண மண்டபத்தை நாம் எல்லோரும் தெரிந்து கொண்டு அதில் நீங்கள் வைபவங்களை செய்து நீங்கள் கொடுக்கின்ற காணிக்கை தர்மத்திற்கு உபயோகப்படுத்துமாறு உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். அதனுடைய போ அதனுடைய மேப்பு லொக்கேஷன் எல்லாம் அனுப்பி வைக்க அனுப்பி வைத்திருக்கிறோம். இவர்கள் செய்கின்றது அத்தனையும் தானம் தர்மம், அவ்வளோதான். இதனால் எந்த விதமான லாப நோக்குடன் இதை செய்வதில்லை என்பதை வாத்தியாருடைய சொல்படி அவருடைய நடத்தைப்படி நடந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான திருமண மண்டபம். அடியார்கள்லாம் வந்து மூத்த அடியார் திரு முரளிதரன் தலைமையிலே பெரிய அளவிலே ராதா கல்யாணம் ரெண்டு நாள் அஞ்சு விதமான பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடத்தி வைத்து சாதித்து காட்டிய அற்புதமான மங்களமான மண்டபம். அதனால் இது மங்களம் தரும், சௌபாக்கியம் தரும், குபேர லட்சுமி கடாட்சம் தரும் மங்கள மண்டபம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதை இப்பொழுது கேட்டு அவர்களிடம் உத்தரவு கேட்டு பர்மிஷன் கேட்டு இதை கொஞ்சம் தெரிவித்துக் கொள்கிறோம். எதுவும் என்னுடைய இதில் அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.